அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். மனிதனுடைய வாழ்க்கையில எல்லா சுபகாரியத்தையும் செய்யக்கூடிய ஒரே தகுதி படைத்த கிரகம்னா அது குரு பகவான் தான். இந்த குரு பகவானை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வருட காலங்கள் ஒரு ராசியில சஞ்சரித்து எல்லா ராசி அன்பர்களுக்கும் எல்லா நட்பலன்களையும் தர்றதுனால இந்த குரு பெயர்ச்சி அதிக முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பார்க்கிறோம். அத்தகைய சிறப்பு வாய்ந்த குரு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்னாம் தேதி மதியம் இரண்டு இருபத்தி ஒன்பது மணிக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த guru peyarchi எப்படி இருக்க போகுது அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு ராசியிலே கடந்த ஒரு வருட காலமாக குரு பகவான் மேஷ ராசியில ஜென்ம குருவாக சஞ்சரித்து வந்தார். இந்த ஜென்ம குருவுல நிறைய நன்மை தீமைகளை நிறைய பேர் அனுபவிச்சிருப்பீங்க. என்ன அப்படின்னா, எல்லாவித சம்பவத்திலும் சின்ன சின்ன அவமானத்தை வந்து ஏற்படுத்தி இருப்பார். இந்த ஜென்ம குரு அப்படின்னாலே பொதுவா எல்லா ராசி என்பவர்களுக்கும் ஜென்ம குரு அப்படி வந்துட்டாலே சில நெருக்கடிகள், சில அவமானங்கள் கண்டிப்பாக நடக்கும். முடிவுகளை எடுக்க முடியாம தடுமாறி இருப்பீங்க. ஒரு சில இடத்துல நீங்க நின்று முடிவெடுக்க முடியாத அளவுக்கு சில நிர்பந்தங்கள், இதை செய்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருந்திருக்கும். குறிப்பா மேஷராசி என்பவர்கள் மத்தியம வயதில் இருந்தவர்கள் உடம்புல கொலஸ்ட்ரால் பிரச்சனை, உணவு கட்டுப்பாடு செய்யாம சில உடம்புல சில கொழுப்பு கட்டிகள், பிபி, டயபெட்டிஸ், ஸோ இந்த இது போன்ற சில பிரச்சனைகள் வந்து குரு பகவான் ஏற்படுத்தியிருப்பார். அப்போ இது போன்ற சூழ்நிலைகள் இருக்க உங்களுக்கு இப்போ ஜென்மகுரு விலகி ராசிக்கு தனஸ்தானத்துல குரு பகவான் பெயர்ச்சியாக சஞ்சரிக்க போகிறார். அப்போ மேஷராசி என்பவர்களுக்கு நிறைய நற்பலன்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் காத்து கொண்டிருக்கிறது. ஒரு பாக்யாதிபதியாகவே இருந்து அவர் தனஸ்தானத்துல பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய தனஸ்தானத்துல சஞ்சரிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். மேலும் உங்களுடைய ராசிநாதனாகிய செவ்வாய்க்கு மிக நெருங்கிய நண்பராக அதே நேரத்துல ஒன்பது பன்னிரெண்டாம் பாவத்திற்கு அதிபதியாக வர்றதுனால நிறைய நற்பலன்கள் இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. ராசிக்கு தனஸ்தானத்துல இருக்கிறதுனால குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும்.
சுப நிகழ்ச்சிகள் நடக்காம தடைபட்டுக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடக்கும். அதே நேரத்துல உங்களுக்கு பொருளாதாரம் மிக அற்புதமாக இருக்க போகிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. தனஸ்தானத்துல குரு பகவான், பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய கிரகம் பாத்தீங்கன்னா குரு பகவான் தான். நீங்க வாழ்க்கையில இதுவரை பார்க்காத மிக பெரிய பெரும் பணத்தை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க பார்க்க போறீங்க. உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானமாக சுக்கிரனோட வீடு வருகிறது. சுக்கிரனோட வீட்டுல குரு பகவான். சுக்கிரன் அப்படிங்கிறது அசுரகுரு, குரு அப்படிங்கிறது தேவகுரு. அப்ப பாத்தீங்கன்னா நிறைய ஆடம்பர செலவுகளை ஏற்படுத்துவார். நிறைய ஆடம்பர செலவுகள் வந்து செய்வீங்க. கைக்கு மீறி காசு விரயமாகும். ஏன்னா விரயாதிபதி தனஸ்தானத்துல. அப்ப குடும்பத்திற்கான தேவைகளை நீங்க பூர்த்தி செய்வீர்கள். அது சுப விரயமாக உங்களுக்கு இருக்கும். அந்த சுப விரயத்தால மகிழ்ச்சி உங்களுக்கு உண்டாகும். குரு சுக்கிரன் வீட்டுல குரு பகவான். அப்ப பாத்தீங்கன்னா பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய கிரகம் பாத்தீங்கன்னா ஒன்னு குரு, ஒன்னு சுக்கிரன். அப்ப இரண்டு கிரகங்கள் இந்த இடத்துல தனஸ்தானத்துல சம்பந்தப்படுறதுனால பொருளாதாரத்தை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மேலும் இரண்டாம் இடத்துல இருந்து அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமாக வருகிறது கன்னி ராசி. அப்ப கன்னி ராசிய ஐந்தாம் பார்வையாக குரு பகவான் பார்வை செய்கிறார். யாருக்கெல்லாம் இதுவரைக்கும் வேலை கிடைக்காம இருக்கோ உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். வேலையில சார் என்னுடைய ப்ரொமோஷன் கடந்த ஒரு வருடமாக பார்த்தீங்கன்னா தடைபட்டு இருக்கு. மே மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இம்மீடியட்டா உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிரும். அதனால சம்பள உயர்வு உங்களுக்கு உண்டு. ஆறாம் பாவகம் சத்ருஸ்தானம். அப்ப எதிரி ஆறாம் இடமாக இருக்கிறதுனால ஆறாம் இடத்தை குரு பார்க்கும்போது மறைமுகமாக சில எதிரிகள் உருவாவார்கள். யாரையும் புதிதாக அறிமுகமாக கூடிய நண்பர்களை நம்ப வேண்டாம். குரு பகவான் விரையாதிபதியும் கூட. அதே நேரத்துல ஆறாம் பாவகம் இங்க தொடர்பு பெறதுனால மறைமுக எதிரிகளை வந்து அறிமுகப்படுத்தி வைப்பார். அப்ப மறைமுக எதிரிகளால் சில சில அவமானங்கள் உண்டு. அதனால கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பா குரு பகவான் பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய பிளானட். அப்ப பணம் கொடுக்கல் வாங்கல்ல சில சிக்கல்களை ஏற்படுத்துவார். ஏன்னா இங்க ஆறாம் இடம் தொடர்பாகுது. அதனால கவனமாக இருக்க வேண்டும். மேஷராசி அன்பர்களுக்கு நீண்டகால நோய்க்கு ஒரு சிறந்த மருத்துவம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இந்த மே மாசத்துக்கு அப்புறம். ஏன்னா ஆறாம் இடத்தை குரு பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு மருத்துவ உதவி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக உங்களது ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்வை செய்கிறார். அப்ப எட்டாம் இடங்கிறது பாத்தீங்கன்னா மறைவு ஸ்தானமாச்சே, தீமைகளை தருவார் அப்படின்னா அப்படிலாம் இல்லை. எட்டாம் இடம் என்பது பாத்தீங்கன்னா உங்களுடைய பார்ட்னருக்கு தனஸ்தானம். பார்ட்னர் அப்படின்னா தொழில் பார்ட்னரையும் எடுத்துக்கலாம், லைஃப் பார்ட்னரையும் எடுத்துக்கலாம். அப்போ வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு வருமானம் உயரப்போகிறது. ஏன்னா அந்த ஸ்தானத்தை உங்களது வாழ்க்கை துணையோட தனஸ்தானத்தை குரு பார்வை செய்கிறார். அப்போ ஒரு பார்வை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆறாம் இடத்தை பார்க்கிறார், அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்ப அந்த வகையில இந்த இடத்துல ஆறு எட்டு தொடர்பு இருக்கிறதுனால நீங்க எதுவும் கடன் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, ஒரு சுபகாரியத்திற்கோ அல்லது வீடு கட்டுறதுக்கோ அல்லது உங்களை தொழிலை வந்து விரிவுபடுத்துறதுக்காக இருந்த கடனாக இருந்தாலுமே சரி, உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கை நீட்டுற இடத்துல உங்களுக்கு காசு கிடைக்கும். அதாவது கடன் மூலமாக உங்களுக்கு பொருளாதாரம் ஏற்படும். அதே நேரத்துல ஒரு கடனை அடைச்சிட்டு இன்னொரு புதிய கடனை உருவாக்குவீர்கள். ஏன்னா குருவின் பார்வை ஒரு பாவகத்தை வளர்க்கவே செய்யும். அப்ப ஆறாம் இடத்தை வந்து சுபத்தன்மையோட பார்க்கிறார். அப்போ சுக்கிரன் வீட்டுல இருந்து பார்க்கறதுனால ஒரு கடனை அடைக்க வைக்கும். அதே நேரத்துல இன்னொரு புதிய கடனையும் உருவாக்கி விட்டுரும். ஏன்னா ஆறாம் பாவகத்தை குரு பகவான் வளர்க்கவே செய்வார். குடும்பத்துல சொத்து பாகப்பிரிவினை, பங்காளி சண்டைகள் இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பெரிய தொந்தரவுகள்ல இருந்து சற்று விடுதலை கிடைக்கும். ஆனா பிரச்சனை தொடரவே செய்யும். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு எதிரான பாவகம் அப்படின்னா ஆறாம் பாவகம் தான். ஏன்னா ஏழாம் பாவத்துக்கு ஆறாம் பாவம் பனிரெண்டாம் பாவமா வர்றதுனால ஆறாம் பாவம் சத்துருஸ்தானம். அப்போ அந்த பாவகத்தை குரு பார்க்கிறார். அப்ப கணவன் மனைவியிடையே சண்டை சச்சரவுகள் இருந்துச்சு அப்படின்னா குரு அப்படிங்கிறது வீட்டில் இருக்கக்கூடிய மூத்தவர்கள், பெரியவர்கள். அப்ப பெரியவர்களால் அந்த பிரச்சனை சரி செய்யப்படும். யாரெல்லாம் உங்களுடைய குல தொழில், தந்தையின் தொழில் நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த தொழில் மூலமாக நல்லதொரு அபரிவிதமான பொருளாதார வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஏன்னா ஒன்பதாம் பாவக அதிபதியே இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்துல இருக்கிறார். அப்ப உங்க குடும்ப குல தொழிலே சொந்த தொழிலாக பண்ணும்போது அந்த தொழில் உங்களுக்கு விருத்தியை கொடுக்கும். அடுத்து ஒன்பதாம் பார்வையாக உங்களது ராசிக்கு பத்தாம் இடமாகிய தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்வை செய்கிறார். இரண்டாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தை வந்து பார்வை செய்கிறார். அப்ப பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழில்ல புதிய முதலீடுகளை உட்புகுத்தி தொழிலை அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் அழைத்துச் செல்வீர்கள். அப்ப இந்த இடத்துல தொழில் பாவகம் விருத்தியாகிறது. ஒன்பது பன்னிரெண்டாம் பாவகம் தான் வெளிநாடு. அப்ப மேஷராசி அன்பர்களுக்கு உங்களுடைய வேலை தொழில் நிமித்தமாக சிறிது காலம் நீங்கள் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உண்டு. இரண்டாம் இடம் நீங்கள் எப்படி பேசுறீங்க, உங்களுடைய சொல் இந்த சமுதாயத்துல எப்படி இருக்கு அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய பாவம் இரண்டாம் இடம் தான். அப்போ குரு அப்படிங்கிறது பெருமதிப்பு, கௌரவத்தை குறிக்கக்கூடிய சிறப்பான கிரகம். அப்போ அந்த வகையில இரண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய சொல்லுக்கு இந்த சமுதாயத்துல ஒரு நல்ல மரியாதை கிடைக்கும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாசத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குரு வக்ரகதியில பயணிப்பார். சுமார் ஒரு ஐந்து மாத காலங்கள் வக்ரகதியில வந்து ரிஷபராசியில பயணிப்பார். அப்போ அந்த வக்ரகதியில பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள் பொருளாதார ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறாக போகலாம். அதனால மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாசத்திலிருந்து ஒரு அஞ்சு மாசம். இரண்டாம் இடம் என்பது பார்த்தீங்கன்னா குடும்பத்துல ஒரு புதிய நபர் வருகையையும் குறிக்கும். அப்போ நீண்ட நாட்களாக குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை வரன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஆக மொத்தத்துல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களுக்கு guru peyarchi ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. பொருளாதார ரீதியாகவும் சரி, இதுவரை ஜென்ம குருவாக இருந்து ஏற்படுத்திய அனைத்து குழப்பங்கள்லிருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விடு விடுபற்று எல்லா நன்மைகளும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அமையப் போகிறது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.